கற்பூரம் முதல் கிராம்பு வரை வீட்டில் செல்வத்தை ஈர்க்கும் இருபது வாஸ்து குறிப்புகள். வற்றாத செல்வமும் நோயற்ற வாழ்வும் தான் எல்லோரும் வேண்டும் வரங்களாக இருக்கும். ஆனாலும் சிலரின் வீடுகளில் எப்போதும் ஏதோ பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு உழைத்தும் கையில் காசு பணம் தங்காது. இது போன்ற நிலை மாற எளிய வாஸ்து பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. நல்ல வெளிச்சமும் காற்றும் நிறைந்திருக்கும் வீட்டில் நோய் பாதிப்புகள் இருக்காது. ஆகவே ஜன்னல் கதவுகள் திறந்திருக்கும்படி பார்த்துக் கொள்வது அவசியம். வீட்டின் தென்மேற்கு பகுதியை உயரமாகவும் வடகிழக்கு பகுதியை தாழ்வாகவும் திறந்த வெளியாக வைக்க வேண்டும். வடக்கு திசையை எப்போதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பஞ்சபூத ஆற்றல் கிடைக்க ஈசானிய மூலை காலியாக இருக்க வேண்டும் என்பார்கள். இந்த ஈசானிய மூலையில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைப்பது மிகவும் நல்லது. வாரம் இருமுறை வெள்ளி செவ்வாய்க் கிழமைகளில் வீடுகளில் சாம்பிராணி புகை போடுவது விசேஷம். இதனால் நேர்மறை சக்திகள் வீட்டில் நிறைந்திருக்கும். சாம்பிராணியுடன் வெண்கடுகு, மருதாணி விதைகளையும் தூபம் போட்டால் வீட்டிலுள்ள வறுமை, திருஷ்டி மெல்ல நீங்கிவிடும். காலண்டரில் குறிப்பிட்டுள்ளபடி உரிய வாஸ்து நாள்களில் வழக்கமான வழிபாடு முடிந்ததும் கண்களை மூடி வாஸ்து தேவதையே போற்றி என இருபத்து ஏழு முறை சொல்லி வழிபடுவதால் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்கள் நீங்கும். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்கள். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் படைக்கலாம். அந்த அன்னையின் அருளால் வாஸ்து தோஷங்கள் விலகும். செவ்வாய் பகவானின் அருளாலேயே சொந்த மனை நிலம் அமையும் என்பார்கள். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் செவ்வாயின் அகமகிழ்வார். ஆகவே செவ்வாய்க் கிழமைகளில் செவ்வரளி சாற்றி சுப்பிரமணியரை வழிபடுவது சிறப்பு. வீட்டில் பூஜை அறைக்கு அதீத முக்கியத்துவம் உண்டு. பூஜை அறையை வடகிழக்கு, வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் அமைக்கலாம். பூஜை அறையில் வடக்குச் சுவரில் சாளரம் இருப்பது சிறப்பு. சிலர் அலமாரிகளிலேயே பூஜை மாடம் அமைத்திருப்பார்கள். அந்த அலமாரிகளுக்கு இரண்டு கதவுகள் அமைக்கலாம். வெளிப்புறம் திறப்பது போலவும் சிறு சிறு மணிகள் கொண்டதுமாக அந்த அலமாரிக் கதவுகளை அமைப்பதால் வீட்டில் எப்போதும் சுபிட்சம் நிறைந்திருக்கும். வலம்புரிச்சங்கு சகலவிதமான தோஷங்களையும் போக்க வல்லது என்பார்கள். வலம்புரிச் சங்கு பூஜிக்கப்பட்டு வரும் இல்லங்களில் பிரம்மஹத்தி முதலான அனைத்து வகை தோஷங்களும் அகன்றுவிடும் என்கின்றன ஞான நூல்கள். வீடு கட்டுபவர்கள் கைப்பிடி அளவுள்ள வலம்புரிச் சங்கை நிலைவாசலில் வைத்து வாஸ்து விதிப்படி சங்கு பதிப்பு முறை செய்துவிட்டால் அந்த வீடு மூன்று தலைமுறைக்குச் செல்வச் செழிப்போடு குபேர சம்பத்துடன் விளங்கும். தினமும் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் வீட்டின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். இது சுபமங்கள அடையாளமாகும். இந்த விளக்கானது தெய்வீக அதிர்வுகளை ஈர்க்கும், மகாலட்சுமியை வரவேற்கும்.
வீட்டில் தென்மேற்கு திசையில் பணத்தை வைக்கலாம். வடமேற்கு மூலையில் பணத்தை வைக்கக்கூடாது. எவ்வளவு சிறிய வீடாக இருந்தாலும் வீட்டின் தென்மேற்கு அறையில் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து ஒரு பீரோவை வைத்து அதில் பணம் வைத்து பயன்படுத்துங்கள். செல்வ வளம் சிறப்பாக இருக்கும். சிவப்பு நிற துணியில் கிராம்பு, பச்சை கற்பூரம் கட்டி வைத்து பணம் வைக்கும் பீரோவில் வைத்தால் பணம் வீடு தேடி வருமாம். வீட்டிற்குள் நல்ல ஆற்றல்களை ஈர்க்க வேண்டுமெனில் முன்கதவு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். வாசலுக்கு நேரில் காலணிகள் மற்றும் செருப்புகளை போட்டு வைக்கக்கூடாது. குளியலறையில் எப்போதும் சிறிது தண்ணீர் வைத்திருப்பது நல்லது. தண்ணீர் தூய்மையின் அடையாளம். இதன் மூலம் வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கும் என்பது நம்பிக்கை. நண்பர்களுக்கோ உறவினருக்கோ பரிசுப் பொருள்கள் கொடுப்பதாக இருந்தால் கருப்பு நிற ஆடைகள், வாசனைத் திரவியங்கள், மணிபர்ஸ், முத்து ஆபரணங்கள் போன்றவற்றை பரிசாகக் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். பிளாஸ்டிக் பூக்கள் அல்லது செயற்கை பூக்களுக்கு பதிலாக மணம் மிகுந்த நிஜப்பூக்கள், பூஞ்செடிகள் இருப்பதால் வீட்டில் நல்ல அதிர்வலைகள் உண்டாகும். காற்றில் அசைந்தாடி ஒலி எழுப்பும் உலோகத்தால் ஆன காற்றாடி மணியை வீட்டிற்கு மேற்கு மற்றும் வடக்கு திசையில் மாட்டி வைக்கலாம். ஆறு அல்லது எட்டு எண்ணிக்கையிலான குழுல்களைக் காண்ட காற்றாடி மணிகளை வீட்டில் வைப்பதால் அதிர்ஷ்டம் பெருகும்.